Shanmugapandian நடித்த கொம்பு சீவி திரைப்படத்தோட கதையோட விமர்சனம் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கொம்பு சீவி திரைப்படத்தோட கிளிம்ஸ் ஒன்று சண்முக பாண்டியன் பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டாங்க. அதேமாரி நேத்திக்கு Kombu Seevi movie shoot wrapped up அப்படின்னு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டாங்க. ரேப்ட் அப்னா வந்து படத்தோட ஷூட்டிங் நிறைவடைந்து விட்டது அப்படின்னு தமிழாகும். ஸோ இந்த திரைப்படத்தோட டீசர் கிளிம்ஸு அதேமாரி ஸோ நேற்றுக்கு விட்டு அந்த ரேப்ட் அப் வீடியோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தா ஸோ கிட்டத்தட்ட கதையை வந்து ஸ்மூத்தாக வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் முன்னாடியே வந்து தெரியும் இது ஒரு உண்மையான சம்பவம். Once upon a time Usilampatti, உசிலம்பட்டியில் ஒரு நாள் அப்படின்னு வந்து போஸ்டர்ஸ்லேயே கூட போட்டிருந்தாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்து கவனிச்சிங்க அப்படின்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதேமாதிரி படைத்தலைவன் திரைப்படத்தோட ப்ரமோஷன் அப்போ நம்ம சண்முக பாண்டியன் அவர்களே கொம்பு சீவி திரைப்படத்தோட ஒரு சில கதையோட அப்டேட்டை வந்து சொல்லியிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடந்த ஒரு உண்மையான ஒரு இரண்டு இன்சிடென்ட் தான் இந்த திரைப்படத்தோட கதை. ஸோ இது வந்து காமெடி கலந்த ஒரு கமர்ஷியலாக இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்கோம். பொன்ராம் எப்படி எடுப்பார் உங்க எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து ஒரு சின்னதாக ஒரு க்ளூ வந்து கொடுத்துருந்தாரு. அப்பயே வந்து கொஞ்சம் யூகிச்சாச்சு இதுதான் வந்து கதையாக இருக்கும் அப்படின்ட்டு.
கொம்புசீவி திரைப்படத்தோட கிளிம்ஸ் வீடியோவில் ஆரம்பத்தில் ஒரு டேம் ஒன்று காமிச்சிருப்பாங்க. ஸோ அதிலே வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருப்பீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் உசிலம்பட்டியில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அந்த டைமில் அது என்னன்னு தெளிவாக டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது வைகை அணை கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் வந்து தெரியும். ஸோ அங்கேருந்து உசிலம்பட்டி சேர்ந்த ஒரு ஐம்பத்தெட்டு கிராம கால்வாய் திட்ட பாசனத்திற்கு வந்து தண்ணீருக்காக ஸோ எந்த அளவுக்கு வந்து போராடினாங்க. ஸோ தண்ணீர் கிடச்சதா வைகை அணையிலிருந்து உசிலம்பட்டி சேர்ந்த அந்த ஐம்பத்தெட்டு கிராம கால்வாய் திட்ட பாசனத்திற்கு தண்ணீர் கிடச்சதா, ஸோ என்ன ஆச்சு அப்படின்றத வந்து நீங்கள் தெரியணும்னா சோசியல் மீடியாவில் யூடியூப்லேயே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அந்த உசிலம்பட்டி சம்பவம் வந்து ஸோ நிறையவே வந்து இருக்கும். நான் இந்த படத்தோட கிளிம்ஸு அதேமாரி நேத்தி விட்டு அந்த வீடியோலாம் பார்த்ததுக்கு பிறகு தான் நான் வந்து நான் முழுமையாக வந்து சர்ச் பண்ணி ஸோ இந்த அளவுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஒரு அணை பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனையால தான் வந்து கிராமப்புற ஊர் மக்களுக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமே வந்து நடந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் செகண்ட் லுக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. போலீஸ் ஸ்டேஷனே வந்து சும்மா சூறை ஆடிருப்பாங்க கிராம மக்கள். அந்த மாதிரி தான் போஸ்டர் வந்து டிசைன் பண்ணிருப்பாங்க. ஸோ அது என்ன போராட்டம் அப்படின்றத வந்து படத்தில் வந்து ரொம்ப வந்து சூப்பராக வந்து கதை திரைக்கதையில் வந்து கண்டிப்பாக வந்து மூவ் பண்ணிருப்பாரு நம்ம பொன்ராம் அவர்கள் டைரக்டர். ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு படைப்பாக வந்து கண்டிப்பாக இந்த ஆண்டில் வந்து இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. ஸோ நான் தெரிஞ்ச வரைக்கும், நான் கொஞ்சம் சர்ச் பண்ண வரைக்கும் நானும் வந்து கொஞ்சம் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து இது ஒரு உண்மையான ஒரு சம்பவம் தான். கிட்டத்தட்ட வந்து இதுதான் இருக்கும் அப்படின்னு யூகிச்சு தான் இந்த வீடியோ வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து ஸோ ஒரு யூடியூபர் வந்து ஒரு வீடியோவை பார்த்து, அதாவது ட்ரெய்லராக இருந்தாலும் சரி கிளிம்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு க்ளூ, ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு எவிடன்ஸ் இருந்தாலே அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் வெட்ட வெளியே வந்து வீடியோ போட்டு மக்களுக்கு வந்து தெரிவிக்கிறது தான் யூடியூபரு. ஸோ அதை வந்து இது வந்து ஒரு ஸ்பாய்லர் அப்படிலாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு உண்மையான சம்பவம் அப்படின்னு வந்து ஸோ படத்தோட தயாரிப்புலேருந்தே சொல்லிட்டாங்க. அதேமாதிரி சண்முக பண்ணவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடந்த ஒரு இரண்டு இன்சிடென்ட் அப்படின்னு வந்து ஸோ ப்ரொமோஷன் டைமில் வந்து படைத்தலைவன் ப்ரொமோஷன் டைம் அப்போ வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஒரு க்ளூவை வச்சு தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து உருவாக்கியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இதால் வந்து எந்த ஒரு காப்பிரைட்ஸ்லாம் வந்து வராது. ஏன்னா இது எந்த ஒரு ஸ்பாய்லர் வீடியோ வந்து கிடையாது. நான் முழுக்க முழுக்க சொந்தமாக வந்து சர்ச் பண்ணி ஆராய்ந்து நமக்கு தகவல் கிடைத்ததை வந்து ஸோ மக்களுக்கு வந்து வெளிப்படுத்துகிற அவ்வளோதான். ஸோ இதனாலலாம் காப்பிரைட்ஸ் வராது. ஸோ இதோட கதை ஆல்ரெடி வந்து ஸோ ஒன் லைன் வந்து சொல்லிட்டேன். நல்லா புரியறதுக்காக கொஞ்சம் தெளிவாக வந்து சொல்லிடுறேன். Once upon a time in Usilampatti படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு செகண்ட் லுக்கு எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஒரு பேர் வந்து இருக்கும். உசிலம்பட்டியில் ஒரு நாள், இதுதான் வந்து இந்த திரைப்படத்தோட கதை. உசிலம்பட்டியில வச்சு தான் இந்த திரைப்படம் வந்து கதை வந்து உருவாகுது. நம்ம மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டியை சுற்றியுள்ள ஒரு நூற்றி பத்து கிராமங்கள், அங்கே இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏக்கர் விவசாய கிராம நிலங்களில் தண்ணீர் வசதி சரியா வந்து இல்லை. அதாவது வைகை அணையில இருந்து தண்ணீர் வசதி வந்து சரியா வந்து கிடைக்கல. வைகை அணை கால்வாயில இருந்து ஒரு மூன்று முறைக்கு மேல தண்ணீர் விட்டும் கம்மாய்க்கு சரியா வந்து ஏன் தண்ணீர் வந்து கிடைக்கல, ஏன் போகல அப்படின்னு பார்த்தா ஸோ கால்வாய் சரியா வந்து கட்டாதால கம்மாய்க்கு சரியா வந்து ஸோ தண்ணீர் வந்து போகல. அந்த கால்வாய் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதனால கால்வாயிலிருந்து வந்து கம்மாய்க்கு சரியா வந்து தண்ணீர் போகாதால பிரச்சனை வந்து ரொம்ப வந்து சூடு பிடிக்குது உசிலம்பட்டியில. ஏன்னா தண்ணீர் கிடைச்சாதானே விவசாயம்லாம் வந்து பண்ண முடியும், நிறைய வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து எடுக்க முடியும். அந்த தண்ணீர் போராட்டத்தால ஸோ மீண்டும் மீண்டும் என்ன நடக்குது அப்படின்றது தான் வந்து கொம்பு சீவி திரைப்படத்தோட மீதி கதை. இது போல உடைந்த கால்வாயை வந்து மீண்டும் வந்து சரிப்படுத்தி நல்லா வந்து கட்டுறாங்க. அதன் பிறகு ஸோ விவசாயிகளுக்கு தேவையான காலகட்டத்தில் வந்து ஸோ அரசு வந்து தண்ணீர் கொடுக்க வந்து புறக்கணிக்குது. அதாவது கால்வாய்கள் வந்து நல்லா இருந்தும் ஸோ தண்ணீர் வந்து கொடுக்க மாட்டாங்க அரசு வந்து விவசாயிகளுக்கு. ஸோ இதனால வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமே வந்து நடக்குது விவசாயிகளுக்கும் அரசுக்கும். அணை முழு கொள்ளளவு எட்டினால் மட்டுமே ஸோ நீர் திறக்கப்படும் அப்படின்னு ஸோ நீர்வளத்துறை அதிகாரிகள் வந்து ஸோ கைவிரிச்சிட்டாங்க விவசாயிகளுக்கு. இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவத்தால ஸோ உசிலம்பட்டி வேளாண் பெருங்குடி மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தவிப்பு, ஸோ ரொம்ப வந்து போராட்டம் அந்த மாரிலாம் வந்து வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இது இந்த மாரி வந்து அணை வந்து ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னா, வேளாண் அணை ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னா முல்லை பெரியார் அணை வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி நீர்மட்டத்தடி அடி வந்து ஸோ உயரத்தில் இருந்தால் மட்டுமே வைகை அணைக்கு வந்து தேவையான ஸோ நிறைவு செய்ய முடியும், தண்ணீர் வந்து கொடுக்க முடியும். ஸோ தண்ணீர் வந்து வைகை அணைக்கு கொடுத்தால்தான் ஸோ விவசாய நிலத்துக்கு வந்து நிறையா வந்து தண்ணீர் வந்து தேவைப்படும். அதாவது முல்லை பெரியார் அணை வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு மேலே ஸோ உயரத்தில் தண்ணீர் வந்தால் தான் வைகை அணைக்கு வந்து தண்ணீர் வரும். அதன் பிறகு வந்து விவசாய நிலங்கள்லாம் வந்து தண்ணீர் வந்து வரும். ஸோ அந்த மாரி ஒரு சட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து சொல்லிட்டாங்க உசிலம்பட்டி சுற்றிலுள்ள கிராம மக்களுக்கு. நம்ம காமராஜர் காலகட்டத்தில் கட்டின இந்த அணையே, ஸோ அதாவது வைகை அணையை இருபத்தி ஆறு முறை வந்து ஸோ நீர் நிரம்பி திறக்கப்பட்டது. இது போல ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நீர் நிரம்பினால் மட்டுமே கால்வாய்க்கு தண்ணீர் திறக்கப்படும் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு கொடுமையான ஒரு செயல் அப்படின்னு ஸோ மக்கள் வந்து ரொம்பவே வந்து போராடினாங்க, ஆதங்கப்பட்டாங்க.
ஸோ இதை தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை வந்து கொம்பு சீவி திரைப்படம் மூலிமா வந்து ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு மூவியாக மிகச்சிறந்த ஒரு படைப்பாக மக்களுக்கு திரையில வந்து காட்ட போகிறாங்க. ஸோ இந்த திரைப்படம் ஒரு super duper hit, blockbuster hit கண்டிப்பாக வந்து ஆகும். அந்த அளவுக்கு வந்து திரைப்படத்தோட கண்டென்ட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒர்த்தான ஒரு கண்டென்ட்டு. அதாவது இது ஒரு கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறதை விட இது நடந்த ஒரு உண்மையான ஒரு சம்பவம். அதனால இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக திரைக்கதையை வந்து சொதப்பாமல் கொஞ்சம் ஆரவாரமாக காமெடி கலந்து ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் மூவியாக வந்து கண்டிப்பாக வந்து எடுத்திருப்பாங்க. சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போதே வந்து சொல்லியிருந்தாரு பொன்ராம் அவர்கள் வந்து ஸோ காமெடி கலந்து ஒரு சீரியஸான ஒரு மூவியாக வந்து எடுப்பவர். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதேமாரி தான் இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. பட் ஒரு ரெண்டு இன்சிடென்ட்டு உண்மையான ஒரு இன்சிடென்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் இந்த வீடியோ வந்து உருவாக்கியிருக்கேன். அதேமாதிரி நேற்று அந்த ஒரு வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா தெரியும், ஒரு பேருந்து வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த பேருந்தில் இருக்கிற எழுத்தை எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு தெரியல. அதில் ராணி மங்கம்மாள் போக்குவரத்து கழகம் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேருந்தில் வந்து தமிழக அரசு போக்குவரத்து கழகம் அப்படி இப்படி தான் வந்து இருக்கும். ராணி மங்கம்மாள் மதுரையில் எந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ்ஸு, ஸோ எந்த அளவுக்கு வந்து ஆட்சியில் வந்து சூப்பராக வந்து இது பண்ணியிருந்தாங்க அப்படின்னு ஆயிரத்தி அறுநூத்தி காலகட்டத்தில் இருந்தவங்க அந்த ஒரு ஹிஸ்ட்ரி வந்து நீங்கள் பார்த்துருந்தா உங்க எல்லாத்துக்கும் வந்து தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆட்சியை வந்து அந்த ஆயிரத்தி அறுநூற்று காலகட்டத்தில் வந்து கொடுத்தாங்க ராணி மங்கம்மாள். இவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து தெரிந்தவங்களுக்கு இவங்களை வந்து ஒரு தெய்வமாக வந்து ஸோ போற்றி புகழ்வாங்க. ஸோ இப்பயும் வந்து அந்த அளவுக்கு தான் வந்து புக்கெல்லாம் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை வந்து கொடுத்த ஒரு வீரமங்கை. குறிப்பாக வந்து நீர் வேளாண்மை அதிகரிக்கிறதுக்கு போர்க்கால ஆட்சியை வந்து கொடுத்தவங்க நம்ம ராணி மங்கம்மாள். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஸோ தண்ணீருக்காக வந்து போராடுற மக்கள் ஸோ அரசு என்ன கொடுக்குறாங்க அப்படின்ட்டுலாம் வந்து ஸோ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அப்போல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து தண்ணீர்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து ஸோ நினச்சி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த பஸ்ஸில் இருக்கிற அந்த பேரை பார்த்தாலே வந்து தெரியுது. ஸோ இதை பற்றி பேசினா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசுவோம். ஸோ இதோட வந்து நிறுத்திப்போம். ஸோ கதையை வந்து கிட்டத்தட்ட வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டவுட்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பொன்ராம் அவர்கள் டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஸ்டார் மூவிஸ் வழங்கும் இந்த கொம்பு சீவி திரைப்படத்தில் சண்முக பாண்டியன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், நம்ம முனிஷ்காந்த் கூட இருக்காரு. படத்தோட திரைப்படத்துக்கு பிறகு சண்முக பாண்டியன் அவர்களும் இணைந்து வந்து நடிச்சிருக்காரு. அதேமாதிரி காளி வெங்கட், தார்னிகா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மீடியம் பட்ஜெட் மூவியில் ஸோ சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இது ஒரு பிக் பட்ஜெட் மூவி. ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து ஒரு ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அப்டேட்ஸ் மேலும் மேலும் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. நேத்தியோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூட்ஸ்லாம் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு அஃபிஷியலாக வந்து வீடியோ வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் சொல்ல வரேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.